ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பேசுறது கேட்குதா? நான் தான் Thirupalai valarmathi ஆயா. இப்போ எங்கே போகிறேன்னு சொன்னால் பொழப்பு தழப்பு ஒன்றும் சரியில்லைப்பா. அதான் பேசாமல் அப்படியே போய் ட்ரெயினில் ஏறி போய் ஸ்ரீலங்கா போகலான்னு போய்கிட்டு இருக்கேன்ப்பா. ஸ்ரீலங்கா போயினாலும் பொழைச்சிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸ்ரீலங்கா வந்து எதிலப்பா போகலாம்? ட்ரெயினில் போகலாமா, பஸ்ஸில் போகலாமா, ஏரோப்ளேனில் போகலாமா? எதில் போகணும்னு கொஞ்சம் ஐடியா சொல்லிக் கொடுங்கப்பா. நான் போய் ஜங்ஷனுக்கு போகணும்ல சொல்லுங்கள், சரிங்களா? என்னால் முடியலைப்பா, ஒன்றுமே முடியலை. ஒரு வியாபாரமும் ஒன்றும் சரியில்லை, சரிங்களா? அதனால தான்ப்பா அப்படியே கிளம்பிட்டேன். பாருங்க, பைய மூட்டை எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்பிட்டேப்பா. எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கப்பா. இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன்னா மேப்பாலத்து பாலத்தில் போய்கிட்டு இருக்கேன். நடந்து போய்கிட்டு இருக்கேன்ப்பா. நடந்தே போகணும்னு சொல்லிட்டு அப்படியே நடக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல ஐடியா சொல்லுங்கள், தயவு செய்து சொல்லுங்கள். உங்கள் காலில் விழுந்து கும்பிட்றேன். இல்லாட்டி நீங்கள் எந்த ஐடியா சொன்னாலும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன், சரிங்களா? எதுவுமே சரியில்லை, நல்லதும் பேச முடியல, கெட்டதும் பேச முடியல. பூரா அறிவு கெட்ட ஜென்மமாக இருக்குங்க ஜென்மங்கள். நான் அதனால தான் சொல்லுவேன். எப்போ ஒரு ஒரு 5-6 வருஷமாச்சு நான் சொல்லி. எப்படி ஐயா அவங்கவுங்க பொழப்ப அவங்கவுங்க பார்த்துக்கோங்க. தனித்த எல்லாமே வாழ்க்கை என்பது எல்லாருமே தனித்தனி தான். ஒரு தட்டில் சாப்பிட்லாம், ஒரு பாயில் படுக்கலாம். நான் கீழே உட்கார போகிறேன், என்னால் தலை வலிக்குது, முடியலை. அம்மா, நான் என் முடிச்சு மேலே தான் உட்காந்துருக்கேன். எம்மாடி அம்மா, என் முடிச்சு மேலே ஏறி உட்காந்துட்டேன்ப்பா. என்னால் நடக்க முடியலை. ஆட்டோலனாலும் போயிருக்கலாம், போகாமல் விட்டுட்டேன். தப்பு தப்பு பண்ணிட்டேன் நான். வைராக்கியத்தில் நடந்துட்டேன்ப்பா. பஸ்ஸு ஆட்டோவில் போனால் 20 ரூபா ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கியத்தில் நடந்தேன். எம்எம் லாட்ஜ் இருக்குல்ல, அப்படியே கோரிப்பாளையத்துலேருந்து எம்எம் லாட்ஜ் வந்தேன். வந்து அப்படியே அங்கிட்டு கூடி ஏறி வந்தேன்ப்பா. வந்தால் தலை ரொம்ப வலிச்சிருச்சுப்பா. எத்தனை கிலோ இருக்குன்னு தெரியலை, சரியான வெயிட்டாக இருக்குப்பா. போய் ஊர் விட்டு ஊருனாலும் பொழைச்சிக்கலாம்னு தான் நிஜமாவே கிளம்பிட்டேன். ஆனால் எந்த ஊருக்கு போகணுன்னு தெரியல. ஆனால் ஸ்ரீலங்கா போனால் பொழைச்சிக்கிறலாமா, நம்மளை நல்லா பார்த்துக்குருவாங்களாம், நல்லா சாப்பாடு போடுவாங்களாம், நமக்கு ஒரு வேலை கொடுப்பாங்களாம், அப்படியே ஸ்ரீலங்கா பக்கமே இருந்துக்கிடலாம் அப்படின்ட்டு ஆதார் கார்டு கீதார் கார்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் எங்கே உட்காந்துக்கிறேன்னா, நம்ம மேம்பாலத்துக்கிட்ட மீனாட்சி காலேஜ் கீழே இந்த பாருங்க, கீழே பார்த்தா மீனாட்சி காலேஜ். அப்படியே உக்காந்துருக்கேன். இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இப்படி சாப்பிட தூங்க சாப்பிட தூங்க இருந்தால் ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு. நம்ம பாட்டுக்கு வெளியே கிளம்புவோம் அப்படின்னு வெளியே கிளம்பிட்டேன். மக்களே சொல்கிறீங்க சொல்லுங்களா? அப்படியே கிளம்பிட்டேப்பா. ஆனால் அந்த சின்ன பிள்ளையில இருந்த தெம்பு தடமும் எதுவுமே இல்லை. பஸ்ஸுக்காரெல்லாம் போய்கிட்டு இருக்கு. சத்தம் கேட்குதா உங்களுக்கு பேசுகிறது? சொல்லுங்கள் மக்களே, நான் பேசுகிறது கேட்டுச்சுன்னா என்னன்னு சொல்லுங்க கமெண்ட்டில், ஓகேங்களா? அப்புறமா என்ன ஐடியான்னு தெரியல, இருங்க வரேன். பார்த்தீங்களா, நடு ரோட்டில் உக்காந்துட்டேப்பா நான். நல்லா குளு குளுன்னு இருக்குப்பா எனலு, செம்மையாக இருக்குப்பா எனலு. இங்கே கூட வந்து படுத்து தூங்கிடலாம் போல பேசாமல். பாத யாத்திரை போனால் அப்படிதான்ப்பா, எங்கே வேணாலும் படுத்து தூங்குவோம் நாங்கள், பார்த்துக்கோங்க. கார் வண்டியெல்லாம் போகுது வெயிலில். உங்கள் ஊரில் இப்படி தான் போகுமா கார் வண்டியெல்லாம்? இதே உக்காந்துட்டேப்பா, படபடன்ட்டு வருது. என்னைய கூப்பிட்றாங்கப்பா, வீடியோ போடுறதுக்கு கூப்பிட்றாங்க. என்ன இன்னைக்கு தேதி 1, இன்னைக்கு தேதி 1 பிறந்துருச்சு, சரிங்களா? இந்த நாள் நல்ல நாளாக நமக்கு அமையணும். மாதம் 30 நல்ல நாளாகவே அமையணும். வீடியோ போட கூப்பிட்றாங்க என்னைய, போய் நல்லா வீடியோ போடலான்னு பார்க்குறேன். இங்கிட்டு எங்கே தெரியுமா கூப்பிட்றாங்க, எந்த இடம்னு சொல்லவா உங்களுக்கு? நம்ம துவரிமான் தெரியுமா உங்களுக்குலாம்? துவரிமான் தெரியுமா? அங்கே தான் ஒரு குரூப்பு கூப்பிடுது. அந்த ஊரே ஒரு அன்பான ஊர். துவரிமானில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க, எல்லா பேருமே நல்லவங்க. எல்லா பேரும் என்ஜாய் பண்ணுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க. அக்கா ஆடுங்கண்டுவாங்க, ஆயா நல்லா ஆடுங்க ஆயா, நாங்கள் வீடியோ எடுக்கிறோம் ஆயான்னு சொல்லி வீடியோ எடுக்கலாம் ஆள் இருக்காங்க, கேமராமேன்லாம் இருக்குது. அதான் கிளம்பி போகலான்னு இருக்கேன். இன்னைக்கு போகலான் இருக்கேன். அப்படியே போயிட்டு ஆனால் நான் டைம்லாம் வேஸ்ட்டு பண்ணுறேன். என்னால் அந்த டைம் இது பண்ண முடியலை, கரெக்ட் பண்ண முடியலை. சோர்வாக சோர்வாக படுத்துறேனா, அதனால் கரெக்டாக எதுவும் பண்ண முடியலைப்பா. அது ஒன்று தான் எனக்கு மனசுக்குள்ளே எல்லாமே இருக்குது, ஓடுது, ஆனால் எதுவுமே பண்ண முடியலை. அதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது எனக்கு. சரிங்களா? நான் இப்படியே போகிறேன், ரயில்வே ஜங்ஷன் போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். சரியா மக்களே? நான் ரயில்வே ஜங்ஷன் போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். எனக்கு இலங்கைக்கு எப்படி போகிறதுன்னு மட்டும் வழி சொல்லுங்கள். நான் இப்போ ரயில்வே ஜங்ஷனில் இருக்கேன். எந்த ட்ரெயினில் ஏறினா இலங்கைக்கு போகலாம் அப்படின்னு எனக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். கரெக்டான ட்ரெயினில் நான் ஏறிக்கிடுவேன். எனக்கு கரெக்டான இதை மட்டும் அட்ரஸை மட்டும் சொல்லுங்கள். என் வீடியோவை பார்த்துட்டு தயவுசெய்து சொல்லுங்கள். சரிங்களா? நான் எந்திரிச்சு நடக்கிறேன், மணி ஆகுது, இப்படியே கிளம்பி போவோம். அப்புறமா வந்து நான் என்ன சொல்கிறேன் மக்களே, தயவு செய்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. ஹெல்ப்னா நீங்கள் வந்து எனக்கு காசோ பணமோ அதை கேட்கல. நீங்கள் ஒரு பெட்டி கடையோ ஒரு பலசர கடையோ வச்சுருந்தீங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டுனாலும் பரவாயில்ல, தயவு செய்து நான் பாக்கெட்டு கருவாடு அட்டையில் பாக்கெட் அடிக்க போகிறேன். வெளியே நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு 10 ரூபா பாக்கெட் வாங்குனீங்கன்னா அதில் 20 ரூபா லாபம் இருக்கும். நான் உங்களுக்கு 30 ரூபா லாபம் வச்சு தரேன். என்கிட்ட பாக்கெட் கருவாடு வாங்கி எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. உங்கள் காலில் விழுந்து கூட கும்பிட்றேன். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட பாக்கெட் போட போகிறேன். பாக்கெட் கருவாடு வாங்குங்க. துண்டு கருவாடு, நெத்திலி கருவாடு இதெல்லாம் அட்டை அட்டையாக போட போகிறேன். உங்களுக்கு லாபம் வச்சு தான் கொடுப்பேன். ஒரு பாக்கெட் 10 ரூபான்னு சொன்னால் எல்லா இடத்துலையுமே 20 ரூபா லாபம் இருக்கும். நான் 30 ரூபா லாபம் வச்சு தரேன். என்கிட்ட வந்து என் ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.